Ajith குமாரனுடைய ஜஸ்டிஸ்க்காக மக்கள் எல்லாரும் ஒரு புறம் வந்து மனசார பிரார்த்தித்தோ இல்ல போராட்டமாவோ அவங்களால முடிஞ்ச அளவுக்கு பேசுறதாகட்டும் பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் சீரியஸா சொல்லணும்னா இந்த ஒரு விஷயம் எல்லாருக்கும் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஒரு விஷயம் இதுல பார்க்கும் போதும் படிக்கும் போதும் அந்த உடற்கூறு ஆய்வெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ரிப்போர்ட்ஸ் வரும்போதும் அறிக்கை வரும்போதும் நீதிபதி இதை பார்த்துட்டு எனக்குலாம் அதை பார்க்கும் போது அப்படியே வந்து மைண்டே சுத்துது, அலறுது, இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பெரிய ஒரு பகீரா இருக்கு எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகளே சொல்றாங்க. அந்த வகையில நம்மள எவ்வளவு தூரம் அவங்களாம் எவ்வளவு கேசஸை பார்த்திருப்பாங்க, பட் அவங்களுக்கே அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு அப்படிங்கும்போது நம்மளுடைய சாதாரண மனிதர்களா நார்மலா ஒரு இயல்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்க நமக்குள்ள அது எவ்வளவு பெரிய ஒரு மன அழுத்தத்தை கொடுக்குது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ப்ரெஷர் அதிகமா இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். Because அவங்களுடைய அந்த காயங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத படிக்கும் போது. ஸோ அது என்ன நடந்திருக்கு, உடற்கூறு ஆய்வு அப்படிங்கிறதுக்கான ஒரு அறிக்கை வெளியே வருது. ஸோ இத்தனை நாள் காலமா வந்து ஒரு 10 காயம் இருக்கு, 18 காயம் இருக்கு அப்படின்னு தோராயமா சொல்லப்பட்டதுல நீதிபதிகளுடைய அமர்வு அப்போ வந்துட்டு கிட்டத்தட்ட 44 காயங்களுக்கும் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி சொல்றாரு. பட் அதுவும் கிடையாது, 50 காயங்கள் மேலவே இருக்கும் அப்படிங்கிறது இப்போ வந்திருக்கிற ஒரு அறிக்கையில தகவலா வெளியாயிருக்கு. ஸோ இந்த விஷயங்களை கேட்கும் போது எப்படி இருக்கு உங்களுடைய மனசுல, என்ன எங்கெல்லாம் காயம் இருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலா சொல்றேன். இடது கையில் 3 இடங்களில் சிகரெட் சூடு. யோசிச்சு பாருங்க, ஒரு கையில வந்துட்டு சிகரெட் சூடு, சும்மா நம்ம ஒரு குட்டியா நெருப்பு பட்டாவே நம்ம அப்படி கதறோமே, 3 இடங்கள்ல சிகரெட்டை சூடு வச்சிருக்காங்க கையில. மூளையில் 2 இடங்களில் ரத்த கசிவு, ரத்த கசிவு மூளையில இருந்து வந்துட்டு இருக்கு. ஸோ இது வந்து எதனால நடந்துச்சு, இதுல எந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க மைண்டுக்கு அப்படிங்கிறத பாருங்க. மண்டை ஓட்டின் இரு பக்கங்கள், நடுமண்டை, தலைப்பகுதி முழுவதுமாக கட்டையால் அடித்த காயம். ஸோ கட்டையால எல்லா சைடுமே மண்டையில, நடு மண்டையில, சைட்ல, ரைட் சைடு, லெஃப்ட் சைடு அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க மண்டையை வந்து அந்த அளவு தாக்கியிருக்காங்க. ஈவன் நம்ம சொல்லுவோம் பின்னாடி மண்டை பட்டுச்சு அப்படின்னாவே, கீழே பட்டுச்சுனாவே உயிர் போயிரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு இருக்கிற அவ்வளவு சென்சிட்டிவான ஒரு பார்ட் மண்டையில இப்படி கலங்க வச்சிருக்காங்கன்னா யோசிச்சு பாருங்களேன். நாக்கை கடித்ததை போன்ற நிலை, தலையில் அடிபட்டதால் வலிப்பு. ஸோ இப்ப தலையில அடிக்க அடிக்க வலி தாங்க முடியாம நாக்க தன்னை அறியாமையே வந்து கடிச்சிருக்காரு Ajith Kumar. ஸோ அவர் கடிச்ச அந்த தருணத்துல அவருக்கு வலிப்பும் வந்திருக்கு. ஸோ இது பொதுவாகவே வந்து அவங்க டாக்டர்ஸோடைய ரிப்போர்ட்ஸ்லயே அதெல்லாம் இருக்கா. நார்மலா வந்து பொதுவா ஒரு மெடிக்கல் சயின்ஸ்ல தலையில அடிக்கிறாங்க அப்படிங்கும்போது தானாவே வலிப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் பல இருக்கு. ஸோ உடல் ரீதியா அவருக்கு இந்த பிரச்சனை இருக்கு, இதனாலதான் அவர் இறந்து போயிட்டாருங்கிற மாதிரி ஸ்டார்டிங்ல வந்துச்சு பாத்தீங்களா, அதெல்லாம் முற்றிலும் போய் ஸோ இது நார்மலாவே இது இருக்கும் சான்சஸ் இருக்கு அப்படிங்கிறத டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்கள் சிவந்து வீங்கியுள்ளன, காதுகளில் ரத்த கசிவு. அழுதோ இல்ல வலி தாங்க முடியாமையோ வலியிலையோ கண்ணுல அப்படியே செவந்து வீக்கமே வந்திருக்கான். அவ்வளோ அளவு அடிச்சிருக்காங்க, யோசிச்சு பாக்குறதுக்கே முடியலல்ல.
இந்த மாதிரி ஒரு கொடுமைலாம் யாருக்குமே நம்மளுக்கு பிடிக்காம இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு கூட அந்த மாதிரி நடக்கக்கூடாது, யாருக்குமே நடக்கக்கூடாது. ஸோ அந்த அளவுக்கான ஒரு கோரமான ஒரு இறப்பு தான் அஜித்குமாருக்கு நிகழ்ந்திருக்கு. உடலில் 6 பெரிய காயங்கள் கண்டறியப்பட்டுள்ளன. 6 பெரிய காயங்கள், இதெல்லாம் வந்து குட்டி குட்டியா சொல்ற விஷயங்களை தாண்டி 6 பெரிய காயம். மொத்தமாக உடலில் 50க்கும் மேற்பட்ட காயங்கள். இதயத்தில் 2 இடங்களில் இரத்த கசிவு, கல்லீரலில் இரத்த கசிவு. ஸோ ஒரு பார்ட் கூட விடலை. இதயம் எவ்வளோ எவ்வளோ ஒரு இதயம் இருக்கிறவங்க யாராவது பண்ணுவாங்களா? இதயத்துல ரத்த கசிவு, அதுவும் 2 இடத்துல. அது இருக்கிற இதே இவ்வளோதான். அதை இந்த அளவு எந்த அளவு தாக்கியிருப்பாங்க. கடைசியில தண்ணி கேட்கும் போதும் நெஞ்சிலேயே மிதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்த ஒரு பர்சன் வந்து கம்ப்ளைண்டா சொல்றாரு, நீங்க ஏங்க அன்னைக்கு வரல அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, நான் அந்த பிளேஸ்ல இருந்தேன், நான் தம்பிங்க, என்னோட தம்பிங்க இவர் அப்படின்னு சொல்லி நான் சொல்லும் போது போலீஸார் நீங்களும் விசாரிங்க, ஏதாவது சொல்றாரா, ஏதாவது க்ளூஸ் கிடைக்குதான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் அவங்க கூட தான் இருந்தேன், அவன்கிட்ட நானும் கேட்டேன், என்கிட்ட எதுவுமே அவன் சொல்லல, வலி தாங்க முடியலன்னு தான் சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசி வார்த்தையா அவரோட பதிவிடுறாரு. ஸோ எனக்கு ரொம்ப வலிக்குது அப்படின்னு சொல்லி அழுதான், தண்ணி கேட்கும் போது நெஞ்சிலே ஓங்கி மிதிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. ஸோ நீங்க ஏன் வரல அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவருடைய பயம் என்னன்னா, சிசிடிவியில கன்ஃபார்மா உள்ள அங்க அடிச்ச இடத்துல சிசிடிவி இருந்தா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது, பட் கோவிலுடைய முன்பகுதியில இருக்கிறதுல போறதும் தெரியும் வர்றதும் தெரியும், கடைசியில அவன் ஆட்டோல ஏத்துற வரைக்கும் நான் கூட இருந்தேன் அப்படிங்கிறாரு. ஸோ சிசிடிவி மாட்டுச்சுன்னா இவர் மாட்டிடுவாரு அப்படிங்கிறது தெரியும். அண்ட் திசை மாறி எதுவும் எந்த இடத்துலையும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால முன்னாடியே வந்து வாக்கு மூலமா எல்லாத்தையும் கொடுத்துடுறாரு. அந்த வகையில அவர் திரும்பவும் சொல்றது, அவங்க அடிச்சதுலயே அவருக்கு உயிர் போயிருச்சு, அப்பவே வந்து மலம் கழிச்சிட்டாரு. ஒரு பாடி உயிர் இருக்கு அப்படிங்கும் போது யாரும் வந்து அன்கன்ட்ரோலபிளா இருக்க மாட்டாங்க, கண்ட்ரோல் இல்லாம இருக்கு அப்படின்னும் போது அவருக்கு உயிர் கிடையாது அப்படிங்கறது அந்த நபர் ரொம்ப கன்ஃபார்மா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி திசை திருப்பப்படுது இந்த விஷயங்களே அப்படிங்கிற மாதிரி அதுல இருக்கிற மெயின் இவங்கெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஆட்கள், இவங்கெல்லாம் தான் முக்கிய எவிடன்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முக்கிய ஆட்கள் எல்லாரும் பயத்துல நடுங்கிட்டு இருக்காங்களா, அந்த அளவுக்கு ப்ரெஷர்ஸ் அவங்களுக்கு வருது அப்படிங்கிற மாதிரியுமே ஊடகங்கள் சொல்லுது. ஸோ எங்களை வந்து ரொம்ப தாக்குறாங்க, எங்களுக்கு வந்து உயிர் பயமா இருக்கு, எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல இஷ்யூஸை அவங்கவுங்களும் சொல்றாங்க. ஸோ அதன் வகையில இப்போ வந்து சதீஸ்வரன் அப்படிங்கிறவர் தான் வீடியோ எடுத்தாரு. ஸ்டார்டிங்ல வலிப்பு வந்துருச்சு அப்படின்னு சொன்னதுனாலதான் இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க பாத்தீங்களா. ஸோ இதெல்லாம் டோட்டலா ஃபேக்குங்க அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் டோட்டல் கதையே மாறுச்சு. ஸோ கதை காலத்துல ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணது அந்த வீடியோ தான். ஸோ அந்த வீடியோவை அவர் மறைஞ்சிருந்து ரெக்கார்ட் பண்றாரு, ரெக்கார்ட் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து ஊடகங்களுக்கு வெளியே அனுப்புறாரு. ஸோ அந்த நபர் இருக்காருல்ல, அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா செம்ம ப்ரெஷர். ஸோ அவர் முக்கிய சாட்சி அப்படின்னு சொல்றதுனால அவர் உயிருக்கே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி மேலும் மேலும் வந்து கேசஸ் ஃபைல் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அவருக்கு வந்து அப்போ வரைக்கும் கொடுக்கல, எந்த ஆட்களையும் கொடுக்கல. அண்ட் லேட்டரா தான் அவருக்கு பாத்தீங்கன்னா 24 ஹவர்ஸும் அவருக்கு துப்பாக்கியோட பாதுகாப்பு இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால அவருக்கு பாதுகாப்பு இப்போதைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ திரும்பவும் இவங்களுடைய பிரச்சனைகள் இவ்வளவு இருக்கும்போது எங்க சார் அந்த சூர்யா அப்படின்னு எல்லாரும் கேக்குறாங்க. ஏன் முழுக்க முழுக்க சூர்யாவை டார்கெட் பண்றாங்கிற டவுட் உங்களுக்கும் இருந்திருக்கலாம். அண்ட் ஸ்டார்டிங்ல எனக்கும் இருந்துச்சு, என்ன இவ்வளவு பேர் இருக்கும்போது சூர்யாவை மட்டும் எல்லாரும் கேக்குறாங்களே அப்படின்னு. பார்த்த உடனே ஆமால அவரை தானே கேட்கணும் நம்ம அப்படிங்கிற மாதிரி ஆட்டோமேட்டிக்கா எல்லாருக்குமே தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஜெய் பீம் அப்படின்னு ஒரு படம் நடிச்சாரு. முழுக்க முழுக்க சேம் கதைகளம் தான். அந்த படம் எவ்வளவு பெரிய ஒரு ஹிட் அவருக்கு கொடுத்துச்சு, அவரோட லைஃப் டேர்னிங் பாயிண்டா இருந்துச்சு. பட் இதே மாதிரி ஒரு இஷ்யூ நடக்குது, எங்க சார் போனீங்க, வாயவே திறக்கல, இருக்கீங்களா அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் இருக்காரு. ஸோ நெக்ஸ்ட் அதிமுக ஆட்சியில இதே மாதிரி சேம் இஷ்யூஸ் நடக்குது அப்படிங்கும் போது திமுக பயங்கர எதிர்கட்சியா இருக்காங்க. செம்ம போராட்டம் அவங்களுக்கு எதிராக நடத்துறாங்க. அவங்களுக்கு எதிராக அவங்க கூட ஆதரவா, லைக் யாருக்கு திமுக ஆதரவா அங்க நடந்ததுக்கு ஜஸ்டிஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நண்பர்களே நம்ம மிக்சர் சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு போஸ்ட் அவர் போடுறாரு. ஸோ போட்டதுல இருந்து அவருக்கு குவிது, பா மக்களுக்கு பிரச்சனைனா இப்படி வந்து நிக்கிறான் பாரு நம்ம மனுஷன் அப்படின்னு சொல்லி. அன்னைக்கு இருந்தவங்க இன்னைக்கு அதே மாதிரி இத்தனை வருட காலம் கழிச்சு திரும்பவும் நடந்திருக்கு, அதுக்கு ஏன் குரல் கொடுக்கல அப்படிங்கிறதுதான் மக்கள் பலரின் ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இதுல ஒன்றும் தப்பு இல்லையே, கேட்டாமையே இருந்துட்டு சும்மாவே இருந்திருந்திருக்கலாம். நிறைய நடிகர்கள் இருக்காங்க, நம்மளுக்கு என்னப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருந்திருக்கலாமே. பட் பேசிட்டு எல்லாத்தையுமே வந்து புட்டு புட்டு வச்சுட்டு நம்ம அப்படி சாப்பிட்றோம் இதை சாப்பிட்றோம்னு சொல்லிவிட்டு கடைசியில ஒரு சுச்சுவேஷன்ஸ் அப்படின்னு வரும்போது சேம் திங் இன்னொன்னு நடக்குது அப்படிங்கும்போது வாயில அமுக்கி வச்சுட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தான் பல பேரின் கேள்வியா இருக்கு. ஸோ நிறைய பேர் சித்தார்த், கமல்ஹாசன், ஈவன் திருமாவளவன் ஐயா அவர்கள் இருக்காரு, அவரு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்திருந்தாரு. ஸோ இதுல போராட்டம் பண்றதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாமே கரெக்டா நடக்குது, இது வந்து இதுல ஒண்ணுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அசால்ட்டா நீதி கிடைச்சிருச்சு இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ அதிகாரிகளை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அண்ட் அமீர் அவரை பத்தி சொல்லவே தேவையில்ல, அவர் வந்து இன்னும் சிறப்பு, நாங்கெல்லாம் அந்த இயல்பான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறாரு. கரெக்ட் தான், எல்லாருமே இயல்பா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். பட் இந்த சுச்சுவேஷன்ஸை கேட்கும் போது திரும்ப யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு ஒரு பயம் இருக்குல்ல, அதுக்காக ஒரு நீதியாவது வேணுமே அப்படிங்கிறது தான் கேட்கிற ஒரு விஷயமாவும் இருக்கு. ஸோ இப்ப அடுத்தடுத்து கோமாளிகளா நடிகர்கள், அவங்கெல்லாம் நடிகர்களே கிடையாது, நம்மளாம் ஒரு பெரிய ஹீரோ லெவல்ல அவங்களெல்லாம் வந்து யோசிச்சு வச்சிருந்தோம். ச்சே அவங்கெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்ற அளவுக்கான ஒரு பாயிண்ட்ல அவங்க நம்மளை நிறுத்தி வச்சிருக்காங்க. இல்ல இனிமே சூர்யா படத்துக்கு போக கூடாது, விஜய் பாரு களத்துல இறங்கியிருக்காரு, அவரும் ரொம்ப பீக்ல இருந்த ஒரு கரியர்ல இருந்த ஒரு பர்சன். ஆஸ் ஒரு பர்சனா நான் பேசிட்டு இருக்கேன், கட்சி என்ன தூக்கி பேசுறேன்னு தயவு செஞ்சு யாரும் வந்துடாதீங்க, அப்படியே சங்கின்லாம் பேச ஆரம்பிச்சிடாதீங்க. ஆஸ் அ பர்சனா அவர் என்னதான் ஒரு பெரிய கரியரின் உச்சத்துல ஒரு நடிகரா இருந்தாலும் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வராரோ இல்ல அவருடைய பாயிண்ட் என்னவா வேணா இருந்திருக்கலாம். களத்துக்கு வந்து அஜித்குமாரோட வீட்டுக்கும் அவர் போயிருந்தாரு. ஸ்டார்டிங்ல போகல போகல நிறைய விமர்சனங்கள் அவர் மேல இருந்திருந்தாலும் போனாரு, போய் பார்த்தாரு, மீட் பண்ணாரு, கேசஸ் ஃபைல் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. பல விஷயங்கள் ஓகே. அவர் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு நடிகரின் பார்வையிலும் அவர் சூப்பர், அவர் வந்து இப்பெல்லாம் போயிட்டாரு. மீதம் இப்ப Ajith Kumar, நம்ம நார்மல் அஜித் நடிகர் இருக்கிறார் இல்லையா, அவர் எடுத்துக்கோங்க, எதுலயுமே வரமாட்டாரு. சரி அவர் மாதிரி ஒதுங்கி போயிட்டாலும் பரவாயில்ல, நான் இங்க இருக்கேங்க உங்களுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி வந்த மாதிரி வந்துட்டு எங்க சார் போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் ஜெயக்குமார் கூட வந்து அதிமுகல இருந்து பல கேள்வியை கேட்டிருக்காரு. எங்கெங்க போனீங்க நீங்களா, வாயவே திறக்க மாட்டேங்கிறீங்க, சமூக ஆர்வலர்கள் எங்கெங்க போனீங்க அப்படின்னு சொல்லி கூவிட்டு இருக்காரு. சோ எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு வச்சுக்கணும், அவ்வளவுதான். நம்மளால என்ன பண்ண முடியும், அதை தாண்டி நம்மளால என்ன பேச முடியும், ஒன்றும் கிடையாது. சோ அடுத்ததான் வந்துட்டு நிகிதா அப்படிங்கிறவங்களுடைய பர்சனை பத்தி பல விஷயங்கள் நம்ம பார்த்தோம். நிறைய பணங்கள் 9 லட்சம் வரைக்கும் எங்கிட்ட வாங்கி ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேராசிரியர் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்றாரு. ஸோ எங்ககிட்ட எனக்கு தெரிஞ்சவங்க கிட்டே ஒரு 19 லட்சம் கிட்ட ஏமாத்திருக்காங்க. நிறைய பேர் 70 லட்சம் 80 லட்சம் அப்படின்னு சொல்லிட்டு அரசு வேலைக்காக பணம் நிறைய பேர் கொடுத்திருக்காங்க. எல்லாரையுமே அந்த பொண்ணு ஏமாத்திருக்கு. குடும்பத்தோட சேர்ந்து சிவகாமி அவங்களுடைய அம்மாவும் நிகிதா அவங்க அண்ணன் எல்லாரும் சேர்ந்து எங்களை எல்லாரையும் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பதிவுகளை கொடுத்திருந்தாரு. அண்ட் ரீசெண்டா இன்னொரு லீலையை பார்க்க முடிஞ்சிச்சு. அவங்களுடைய எக்ஸ் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு கேஸ் ஒன்று பண்றாரு. கல்யாணம் ஆகி ஒரு நாள் தாங்க, ஒரே நாள், அடுத்த நாளே ஓடி போயிட்டு எனக்கு வந்து வரதட்சணை கொடுமை அந்த கொடுமை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு மேல கேஸ் கொடுத்து என்கிட்ட 10 லட்ச ரூபா வாங்கிட்டு தான் என்னை விட்டா அப்படிங்கிறாங்க. அடுத்தடுத்துதான் திரும்பவும் மாணவிகளை ரொம்ப இழிவா நடத்துறது. அங்க இருக்கிற ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற அந்த காலேஜ் டாக்டர்ஸ் எல்லாம் சொன்னாங்க, she is not a doctor, அவங்க டாக்டர்லாம் கிடையாது, ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்காங்க. ஸோ அவங்க இருக்கிற பிரின்சிபல்ஸ்க்கு மரியாதை கொடுக்காம இருக்கிறது, அங்க இருக்கிற சக கூட ஒர்க் பண்ற எல்லார்கிட்டயுமே வந்து தப்பா பேசுறது அப்படின்ட்டு நிறைய ரொம்ப ஒரு மாதிரி அரகண்டான ஒரு பர்சன்டா அவங்க இருந்திருக்காங்க. ஸோ இவங்க இப்படி இருக்காங்க, இதன் ரீதியிலேயே நம்ம வந்து கேஸ் அவங்க மேல ஃபைல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான அடுத்த ஆக்ஷன்லையும் இறங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி ஒரு பர்சனுக்காகவா ஏன் அந்த மாதிரி ஒரு தங்கத்தை கொண்டீங்கன்றது தான் இப்ப இருக்கிற ஒரு ஆதங்க குரலாவும் இருக்கு. ஸோ நிக்கிதா எவ்வளவு மோசமா இருந்திருக்காங்க, அந்த பையன் ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்றது யோசிச்சா எப்படி இருக்கு இல்ல? சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூஸ் பத்தி அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.